இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் ஆராதனை மகோத்சவம். புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்கு. செல்வந்தர்களாக நிறைய பேர் மாற போறீங்க. செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டுமே மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. பணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி இருக்கும். பத்து பேருக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கும். நிறைய பேர் வீடு, நிலப்பரங்கள், கல்யாணம், காதுபுத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல சேர்க்கை இருக்கக்கூடிய அற்புதமான நாள். கஷ்டம்னு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வீகம் காரியங்களுக்காக, தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக, குடும்பத்திற்காக, மனைவி மக்களுக்காக நீங்க நிறைய நம்ம நல்ல செலவுகள் பண்ணுவீங்க. ரொம்ப முக்கியமா இந்த நாள் செலவுகள் பூரா ஆண்களுக்கு தான் அதிகமா இருக்கும். பிரயாணங்கள்ல வெற்றி உண்டு. ஒரு சில பேருக்கு வேலை மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மேலும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் மிகப்பெரிய அளவுல வெற்றியை கொடுக்கிறது. தன லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இரண்டு ராஜ கிரகங்கள் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால நட்பு வட்டாரங்கள் மூலியமாக லாபம், தாராளமான பணப்புழக்கம், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியா இருக்கப்படுது. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப சிறந்த நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு செவ்வாயுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நாட்கள்ல நம்மளுடைய சின்ன சின்ன தயக்கங்கள் கூட மற்றவங்களுக்கு பாசிட்டிவா மாறி. அதனால இந்த நாள் தயக்கமே வேண்டாம். லக்னத்துல சூரியன் பலமா இருக்கு. அதனால எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லாம நீங்க பாட்டுக்கு உங்க வேலைகள் எடுத்து பண்ணலாம். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும் பொன்னான நாளாக இந்த நாள் அம்சம் மாறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ காரியங்கள் நீங்க ஈடுபடுவீங்க, தான தர்மங்கள் ஈடுபடுவீங்க, பூஜைகள் புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வீடு கிரகப்பிரவேசம் பண்றது, நல்ல காரியங்களுக்கு நீங்க உங்களுடைய தான தர்மங்கள் பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப ஃபிட்டா இருக்கக்கூடிய பொன்னான நாடாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய கும்பத்துல சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது. குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி ஆரம்ப கல்வி ஏதாவது இருந்ததுன்னா அது ஸ்டார்ட் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க. குழந்தைகளை சம்பந்தப்பட்ட ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்க ஒரு காரியத்தை நீங்க பிளான் பண்ணீங்கன்னா அதை கண்டிப்பா ஜெயிக்கும், அது டவுட்டே கிடையாது. ஒண்ணு, நீங்க தான் இறங்கி பண்ணணும். இது நடக்கணும்னு இருந்ததுன்னா அது நடந்துடும், அவ்வளவுதான். குபேரன் வழிபாடு பண்ணுங்க, யோகத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்கள்ல தேவையில்லாத கன்ஃபியூஷன் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு உபதேசம் செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். பெரியவங்கனால நிறைய யோகத்தை கொடுக்கும். தனப்பிராப்தங்கள் பெரிய அளவுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் மாற்றம், இட மாற்றம், வேலை மாற்றம், மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நூறு சதவீதம் நடக்கக்கூடிய அற்புதமான. உங்க முயற்சி எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் நடந்தே தீரும். சூப்பரா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பாக பேச வேண்டும், பொறுப்பாக குடும்பத்துல நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை கொடுக்கும். அந்த இரண்டாம் இடமாக இருக்கிறதுனால பொருள்ல வளர்ச்சி, தொழில்ல வளர்ச்சி, உத்தியோக வியாபாரத்துல வளர்ச்சி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். அந்த இடத்துல பின்தங்க கூடாது, பின்வாங்க கூடாது. அதனால குடும்பத்துல பேச்சுவார்த்தைகள் மட்டும் கவனமா இருந்தா போறோம். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள்ல சற்று கவனம் காக்க வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய நாள். அவசரப்படக்கூடாது, பொறுமையாக செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தனலாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மன நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்க ஒரு விஷயத்த பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பா பண்ணியே தீருவீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நிறுத்த மாட்டீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு வெற்றி. நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அற்று அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு செலவுகள், சுபகாரியங்களுக்கு செலவுகள், தான தர்மங்களுக்காக செலவுகள், படிப்பிற்காக செலவுகள், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவது. அதே மாதிரி அம்மாவுடைய ஆதரவு பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல நரசிம்மர். ராசியா நிறம் பச்சை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.